எப்பவும் போல ஒம்பது மணிக்கு மேலே என்ன பேச வேண்டாம் வச்சு எல்லாேருக்கும் நன்றி ஆ பழக்கம் போல் நீங்கள் விஜய விஜயகுண்ட் சார் பேசும்போது சொல்லாதியா அது யார் சீக்கிரம் சொன்னது இங்கே வாங்க இங்கே சொல்லுங்கள் சார் சீக்கிரம் முடிங்கன்ட்டு இது யார் சொன்னது என்ன கிட்ட கிட்ட பண்ணிக்கலாம் ஏன் இப்போது பேசுனாங்களா ஏன் சொல்லாங்க என்ன ஊர் மொத்த ஊடகத்துக்கு தப்பு ச யார் ஒருத்தர் பண்ணுறது மொத்த ஊடகத்துக்கு தப்பாக போயிடும் பேச ஆரம்பித்து யாரும் கிட்ட பண்ணிக்கலாம் நீங்கள் இல்லை இல்லை இது இது முத முதல் மேடையில் நான் அப்போ சொல்கிறேன் உங்களுக்கு லேட்டாச்சுன்னா நீங்கள் கிளம்புங்க ஆயிரம் வேலை இருக்கும் உங்களுக்கு உங்களை கட்டாயப்படுத்த ஆரம்பிக்கும்போதே சூடு எடுத்து இல்லை நீங்கள் கொஞ்சம் இதை மொத்தம் எல்லாருக்கும் இது ஒரு செயல் இது நீங்கள் பார்த்துக்கணும் நான் ஏன் இவ்வளோ பொறுமையாக இருக்கேன் நமக்கு ஒன்றா நூற்றில் ஒன்றா இருக்கலாம் இவங்களுக்கு இது முதல் மேடை எல்லாரையும் கூப்பிட்டு கௌரிக்கும் போது நான் பொறுமை உட்காந்துருக்கேன்ல ஏன் இது அவங்க ஃபங்க்ஷன் அவங்க சந்தோஷம் அவங்க கொண்டாடுறாங்க கஸ்டமர் படம் இடத்தையும் கொண்டு வந்து வந்திருக்காங்க அஸ்டண்ட் ஏட்லேருந்து ஸில் பட்டாபுரிலேருந்து எல்லாத்துக்கும் கூட்ட சால்வ்ட்டு ப சால்வ் போட்டு ஒரு சந்தோஷப்படுத்துறாரு நான் பொறுமையாக இருந்தாலண்ணே சீக்கிரம் பண்ண சொன்னா நான் இங்கே ஈஸியாக போகணும் ஒன் ஹவர் ஆகும் ஏன் பொறுமையாக இருக்கேன் அதை மதிக்கிறேங்க இல்லை இதுக்கப்புறம் அப்படி யாரோ சொன்னால் நேரம் இங்கே வாங்க உங்கள் மூஞ்சி கட்ட நான் நான் வெளிச்சிருந்து பேசுகிறேன் விஜய் சார் நீங்கள் பார்த்துங்க சார் இல்லைன்னா தஸ்வீதி அப்போ யாரும் கூப்பிடாது இனிமேல் கிண்டலாக போச்சு இல்லை ஆரம்பிக்கும் போதா தப்பு இல்லை அது விளாட்டா உங்களுக்கு நான் இல்லை சார் ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஒரு பிஆர்ஓ எல்லோரும் அசம்பல் பண்ணி கொண்டு நடத்த எவ்வளோ எவ்வளோ பிரச்சனை தெரியுமா உங்களுக்கு ஒரு விஏபி எவ்வளோ கசுக் கூப்பிடுவாங்க தெரியுமா உங்களுக்கு அனைவருக்கும் வணக்கம் ம் இல்லை சார் தப்பு கோரும் கோயில் சும்மா ஒரு நாள் மாட்டேன் இத்தனை எல்லாரும் பேசுகிறீங்கன்னா பொறுமை உக்காந்து இல்லை நான் பேச மாட்டேன் அது யாரும் கூச நான் சே குறிப்பிட்டு யாரோ ஒருத்தப்பட்டு அது ஓகே இல்லை மொத்தமாக எல்லாருக்கும் மீடியாவுக்கு தப்பாக பெருமில்ல அனைவருக்கும் வணக்கம் எல்லாருமே சிறப்பாக பேசினாங்க முதல்ல இந்த ஐஏஎஸ் கண்ணம்மா மேடை இசை வெளியீட்டு விழா அப்படிங்கிறத விட நம்ம பிஆர்ஓ விஜய் ஒரு அரங்கேற்ற மேடியாகவே அமைஞ்சிடுச்சு வாழ்த்துக்கள் ஆமாம் ஆமாம் அவர் முதல் முதல்ல அவரை பண்ணிக்கிற படத்தில் நான் வந்து பங்கு வருது என்னை வந்து சந்தோஷமாக நினைக்கிறேன் வரலாறு ஆமாம் அப்புறம் இந்த படத்துக்கு என்னையா அஸ்டண்ட்டு முரளி தான் கூப்ப்டாப்பில் சார் இந்த படம் சார் ஐஏஎஸ் கண்ணம்மன் படம் நீங்கள் வரணும்ட்டு நான் ஏற்கனவே ரெண்டு நாள் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கேன் இது மூணா தொடர்ந்து மூணாவது நாள் மூணாவது நான் அப்போ வரலேட்டேன் முதல்ல இப்போ தொடர்ந்து இருக்குது இன்னொன்று பிப்சி நிறைய மீட்டிங் இருக்குது மே தினத்தோட வேலைகள் இருக்குது அது ஒரு போயிட்டுருக்கு இப்போ செல்வன் சார் கோச்சிக்கு போகிறோம் அப்படின்ட்டு நான் இந்த படம் விட்டுருவோம் மேக்ஸு என்ன பண்ண பே வந்துடுதுண்ணா அப்புறம் திருப்பியும் அவர் விடலை இல்லை சார் நீங்கள் தான் வேணுங்கிறாங்க ரொம்ப தான் கேட்குறாங்க சார்ன்ட்டு சரி ஓகே அப்புடின்னு பேர பேரரசு அன்பாக கூப்பிட்றாங்களே நினச்சேன் அப்புறம் தான் நம்ம ராஜசோழன் வந்து ஒரு ஈக்குவெச்சு தான் நம்ம கிட்ட அஷ்டாக சேர ட்ரை பண்ணோமே நம்மளை சேர்த்துக்கலையே நம்ம ஒரு படம் எடுத்து அதை முடித்து அவரே கூட்டி உட்கார வைக்கணும் அப்படின்ட்டு உள்ள ஒரு திட்டம் தான் பெரிய திட்டம் தான் அது அது இப்போ ஒரு பேசணும் தெரிஞ்சது ஆமாம் நான் அவாய்ட் பண்ணல சார் என்ன உங்களை சந்திக்காமல் இருந்துருக்கோம் ஆமாம் ஆனால் நான் ஒன்று ஒரு புரிஞ்சுக்குங்க இண்டஸ்ட்ரியில் சேர்ந்து அஸ்டண்ட்டாக இருந்து படம் பண்ண லேட்டாக இருக்கணும் உங்களுக்கு இப்போ சீக்கிரம் வந்துட்டீங்க நீங்கள் ஏன்னா யார் சேர்த்துக்கலைங்க போது வெறி வரும் ஏன்டா என்னையே சேர்த்துக்கல நீங்கள் என்னைய உள்ள விடலை வந்து காட்டுறோம் பார் எவனுக்கு ஒரு வெறி வருதோ அவன் சீக்கிரம் டைரக்டர் ஆகிடுவான் எவனுக்கு ஒரு ஒரி வருதோ உக்காண்டே இருப்பான் உங்களுக்கு அந்த வெறி வந்ததினால நீங்கள் வந்து டேரக்டர் ஆகிட்டீங்க ஓகே தான் நான் ஏன் வந்துங்கிற விளக்கம் எனக்கே தெரிஞ்சு காரணம் காரம் தெரிஞ்சு வச்சு வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஆமாம் டிஆர் ஆஜதுக்கப்புறம் கதை கதை வாசனம் இசை பாடல்கள் டைரக்ஷன் தயாரிப்பு நடிப்பு எல்லாம் அடுத்த டி டிஆர் தான் நீங்கள் ஆமாம் ஆமாம் பிஆர் ஓலு விட்டு வச்சுன்னாப்பில் அது அவர் நாங்கள் விட மாட்டோம்ல விஜயமில் விட மாட்டார் ஜான் நல்லா பேசுனார் ஆனால் நிறைய விஷயங்கள் லைஃப் ரொம்ப அடிபட்டுருக்காரு ஆமாம் ரொம்ப மிதிப்பட்டுருக்காரு ஆமாம் வாழ்க்கையில் அந்த மாதிரி அந்த மாதிரி பேச முடியும் ஆமாம் ஒன்று சொன்னார் நல்லா நமக்கு பின்னாடி குறை பேசுகிறவங்கள கண்டுக்காது அப்படின்ட்டு முன்னாடி குறை பேசுகிறவங்களும் மதிக்கணும் ஏன்னா இவங்களா ஆமாம் இது இதை மன்னிச்சிடணும் யாரும் ஒருத்தருக்கா மொத்தமாக நம்ம யாரையும் பாய்ச்சிக்க முடியாது நண்பர்கள் கூட்ட அதிகம் இங்கே அதே மாதிரி எப்படி பின்னாடி யார் குறை சொாங்களோ அதை எப்படி மயில் ஏற்றக்கூடாதோ அதே மாதிரி நம்ம முன்னாடி நம்ம பொருள் திலுறாங்கள அது மயில் ஏற்றவே கூடாது பின்னாடி குறைசரோட மோசம் யாருன்னா நம்ம புகுழ்ந்து ஏற்றி விட்டுருவோம் நம்ம உண்மையே நம்மனு வச்சுக்கலாம் முடிஞ்சிக்கலை ஆமாம் புகழ்றத நாளைக்கு முக்கால் வருவான் அதனால் எங்கேயோ அதிகம் போல்றானோ அதை இவன் போழ்றது கரெக்டாக அப்படி நம்ம யோசிக்கணும் கரெக்டாக தான் ஓகே பரவாயில்ல இவன் நம்ம தகுதிக்கு மீறி புகழ்றானோ நம்ம வேற தூக்கி வைக்கிறானோ அப்படிங்கும்போது அப்பா அவங்கட்டு உஷாராக இருக்கணும் உதவ கதை இடம் ஒரு அங்கே தான் நம்மளை எவன் நம்ம தகுதிக்கு மீறி பேசுகிறாங்களோ அவங்கள கொஞ்சம் இருக்கணும் ஆமாம் அவங்கள வைக்க வைக்கணும் நம்ம விலைக்கு வைக்கணும் அதுதான் ஜான் சார் சொன்ன நல்ல நிறைய விஷயங்கள் எனக்கே ஆமான்ல அவனு அப்படின்னு சொல்ல தோணுச்சு அப்புறம் விஜயமுறை சார் வந்து இல்லைக்கா அது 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 குட்டி கதை குட்டிங்க கதை எங்கிட்டு தான் யோசிக்கிறோம் அவரோ நாங்கள் படத்துக்கு ரூம் போட்டு யோசிக்கிறோம் கூட அவ்வளோ தாட்டு வர மாட்டேங்கிது இப்போ கோர்ட்டில் போய் ஜட்ஜியே முடக்கிற அளவுக்கு ஒரு விஷயத்தை வைக்கிறார் நிறைய சமாச்சாரம் அவர்கிட்ட இருக்குது அது புரியலையா நான் சொல்கிறேன் இது வந்து நல்லவங்களுக்கு புரியாது என்ன ஒழுங்காக அவங்களுக்குலாம் அவங்களுக்கெல்லாம் புரியாது ஆமாம் அது கொஞ்சம் இந்த பெண் பித்தர்கள் இருப்பாங்களே அவங்களும் அவங்க தான் அந்த கதையை உருவாக்குவாங்க அவங்களுக்கு புரியுது ஆமாம் ஆமாம் அதே மாதிரி அவர் விஜயமரளி சார் வந்து தூப்பாலின்னு ஏதோ கூப்பிட்டாங்கிட்ட வீட்டில் தப்பாக வச்சுருக்க போகிறாங்க நல்ல வேலை அப்ப இருந்தார் அங்கேயும் தப்பாக வச்சிருக்க மாட்டாங்க நீங்கள் ஜெயந்தி மேடத்தை நீங்கள் கதாநாயகி நடிக்கணும்னு சுற்றி இதில் அந்த வீடியோ பார்ப்பாங்க அங்கேயும் தப்பாக அனுப்பாங்க நான் ஒவ்வொருத்தரும் பேசும்போது நான் வந்து பக்கத்தில் கே நான் பேர் கேட்டுக்கிறேன் அவங்க பேர் என்ன அவங்க பேர் என்னன்ட்டு ஆனால் அப்படி மனப்படம் வச்சுருக்காரு சார் ஜெயந்திங்கிறாரு காயத்திரிங்கிறாரு கோமல் சர்மாங்கிறாரு என்ன ஜெயந்தி சத்ய சத்தியாக கட் பண்ணி கடைசி அவர் ஜெயந்தின்னு பிக்ஸ் பண்ணிருக்காரு ஜெயந்தி தான் அது அதுதான் அப்போ இங்கே வந்து மற்ற ஆம்பிள் கேருங்க தெரியாது கேமரா பேருங்க தெரியாது பேர் கேருங்க தெரியாது இங்கே இருக்கு பொம்பளைங்க வரும் மட்டும் தெரியும் ஆமாம் அப்புறம் குட்டி கதை வராது நான் சரி சீக்கிரமே அவர் கவிதை போட்டுருக்காருல்ல நீங்கள் சின்ன குட்டிங்க கதைக்கிட்டு ஒரு புக்கை போடுங்க சார் நாங்கள் படித்தது தெளிவாகிறோம் ஐஏஎஸ் கண்ணம்மா கண்ணம்மாங்கிறதே தமிழ்நாட்டில் ஒரு விரியமான பெயர் கண்ணம்மா அது வந்து பாரதியார் அவர் ஒரு கனவு புதுமை பெண் அது அந்த பெண்ணுக்கு உருவம் இல்லை அவர் ஒரு கண்ணம்மா கண்ணமான ஒரு கற் கற்பனை பெண்ணு தான் அது அவருடைய கற்பனைக்கு தான் அந்த கண்ணம்மாங்கிற பேருக்கு உருவம் இல்லை உருவம் இல்லையே தவிர அந்த கற்பனை கண்ணம்மாவுக்கு தமிழ்நாட்டில் நிறைய பேர் உருவம் கொடுத்துருக்காங்க யாராரெல்லாம் டாக்டர் ஆனாங்களோ அவங்களெலாம் கண்ணம்மா தான் யாராரெல்லாம் ஐஏஎஸ் ஆனாங்களோ அவங்கெல்லாம் கண்ணம்மா தான் யாராலெல்லாம் போலீஸ் அதிகாரி ஆனாங்களோ அவங்கெல்லாம் கண்ணம்மா தான் யார் யாராலாம் ஒரு எழுத்தாளர் ஆனாங்களோ அவங்கெல்லாம் கண்ணம்மா தான் இங்கே முன்னேறின எல்லா பெண்களுமே கண்ணம்மா தான் இந்த ஐஏஎஸ் கண்ணம்மா அதுவும் பாரதாரியின் கண்ணம்மா தான் நம்ம நாட்டில் வீரமங்க வேலுநாச்சியார் முதல் தற்கொலைப்படை குயிலி அஞ்சலேயம்மா இப்படி நிறைய நிறைய பேருக்கு அப்போவே முன்னாடியே ஆரம்பிச்சிருக்காங்க கண்ண மக்கள் ஆயிரம் கண்ண மக்கள் உருவாச்சிரு சொன்னாங்களே லிஸ்ட்டு போட்டார்ல ஐஏஎஸ்ல ரெண்டாயிரம் கண்ணம்மா டாட்டில் நிறைய ஐயாயிரம் கண்ணம்மா நிறையா இருக்கும் நிறைய கண்ண மக்கள் வந்து நம்ம உருவாக்கிட்டோம் ஒன்றும் நம்ம வந்து நம்ம பெண்கள் முன்னேறலைன்ட்டு நம்ம வந்து நம்ம கவலைப்படக்கூடாது நிறைய முன்னேறிட்டோம் நான் காலேஜில் படிக்கும்போது மொத்தம் இருபத்தஞ்சி பேர் கிளாஸில் இருபது பேர் பசங்கள் இருப்பாங்க அஞ்சு பேரும் பொண்ணு இருக்கும் ஆரம்பிச்சிட்டாங்க பிரச்சனை ஆரம்பிச்சிச்சு வீட்டில் இங்கே யார்கிட்ட இங்கே நான் பேசுனது அங்கே கேட்டுருச்சு என்ன போங்க வீட்டில் இருக்குது இன்றைக்கி கச்சேரி இருக்குது அப்போது அஞ்சு பெண்கள் தான் இருப்பாங்க நாங்கள் இருபது பசங்க நம்ம யாராவது லவ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் அவன் பிக்ஸ் பண்ணிப்பான் இது ஏன் ஆளு அப்படின்ட்டு ஒரு பொண்ணு நாலஞ்சு ஆள் அஞ்சு பிக்ஸ் பண்ணிப்பாங்க நமக்கு ஒன்றுமே இருக்காது ஏன்னால் ஏன் ஃப்ரெண்ட் அழைஞ்சுட்டான் அவன் அவன் ஃப்ரெண்ட் அழிஞ்சு விட்டான் அப்போல்லாம் அஞ்சு பேர் தான் பெண்கள் வருவாங்க காலேஜில் இருபது பேரில் இன்றைக்கி ஆண்களை விட பெண்கள் அதிகம் காலேஜில் படிக்கிறாங்க நீங்கள் பெண் முன்னேறி இருக்காங்கள்ல எங்கள் கண்ண மகள் முன்னேறி இருக்காங்கள அதனால் இன்னொன்று நீங்கள் பேசுனா அந்த அம்மா கோமல் சர்மாவா ச கோமல் சர்மா தானே உங்கள்கிட்ட கேட்குறேன் ஆமாம் கோமல் சர்மா தெளிவாக பேசுகிறாங்க ரொம்ப நல்லா பேசுனாங்க ஆமாம் சூப்பர் நல்லா பேசுனீங்கம்மா ஓகே சூப்பர் நான் ஒரு பெண்ணை பேசும்போது தான் நம்ம இது அவங்களுக்கு புரியும் அவங்க படிப்பு மட்டும் இல்லை இன்றைக்கி நாடு அது நாசமாக போயிட்டுருக்கு இன்றைக்கி குட்டியில் அடிமையாயிட்டாங்க ட்ரெக்ஸு நல்லா சொன்னாங்க ஒரு நாட்டை அழிக்கணும்னா இந்த இளைய தலைமுறை அழித்தா போதும் இளைய தலைமுறை எப்படி அழிக்கணும் சுட்டு கொள்ளணுமா குத்தி கொள்ளணுமா அவங்கள்ட்ட மது பழக்கத்துக்கும் கஞ்சா பழக்க பழக்கத்துக்கும் அடிமையாகனாலே போதும் நாடு குட்டிச்சு ஆயிடுச்சு இன்னைக்கு நிறைய ஆகிட்டு இருக்கு நம்ம விழித்து கொள்ள வேண்டும் கண்ண இன்னைக்கு இப்போ நான் சொல்கிறேன் இப்போ படித்து வேலைக்கு போகிற பெண்கள் இல்லை இன்னைக்கு கண்ணாமக்கள் ஒவ்வொரு தாயும் கண்ணமாக இருக்கணும் பிள்ளையை பெற்ற ஒவ்வொரு தாயும் கண்ணமாக இருக்கணும் நம்ம வந்து அரசாங்கத்தை குறை சொல்கிறது அவங்கள குறை சொல்கிறது அதெல்லாம் இல்லை நம்ம பிள்ளைகள் நம்ம கரெக்டாக வளர்க்கணும் இன்னைக்கு பெற்ற பிள்ளைகளை யார் கரெக்டாக ஒழுங்கா சுய ஒழுக்கத்துடன் வளர்க்குறாங்களோ அந்த ஒவ்வொரு தாயும் இன்னைக்கு கண்ணம்மா ஒரு ஆணுக்கு வந்து பெண்ணின் யாருமே சொல்லிக் கொடுங்க பெண்ணுனா யார் பெண்ணின் சிறப்பு என்ன பெண்ணின் பெருமை என்ன இந்தியாவிலேயே நம்ம உலகத்திலே இந்தியா தானே பெண்ணின் பெருமை பேசுகிற நாடு இந்தியாவிலேயே தமிழ்நாடு தானே பெண்ணின் பெருமை பேசுகிற நாடு அந்த பெருமையை எங்க யார் சொல்லிக் கொடுக்குறீங்க பிளேஸ்கூலில் போட்டு அதை தவக்குற நேரத்துலேயே பிளேஸ்கூலில் போட்டு நான் நாசம் வைக்கிறதே கூட வச்சுங்க அதே மாதிரியா பெண்களுக்கும் சொல்லி பெண் பெண் எப்படி இருக்கணும் ஆணோட பெருமை சொல்லுங்கள் ஒரு அப்பனோட பெருமை சொல்லுங்கள் அப்போ எந்த அளவுக்கு கஷ்டப்படுறான் அப்புடின்னு நீங்கள் பெண்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் உங்கள் அப்பா கூட கூப்பிட்டுருக்கிறதே பெரிய விஷயம் உங்கள் அப்பா கூட வேற இல்லை உங்களுக்கு குடும்பம் எடுத்துக்கவே முடியாது சொல்லவே கூடாது என்னை தவிர உங்கள் அப்போ உங்கள் அப்பாட்டெலாம் யார் குடும்பம் எடுத்து வா நிறைய பெண்கள் தன் புருஷனை குறை சொல்லியே பெண்கள்கிட்ட குழந்தைகிட்ட வளர்க்குறாங்க எப்படி அப்பளும் மதிக்கும் அதே மாதிரி அப்பாக்கள் குழந்தைகளிடம் அம்மாவை மட்டம் தேடுறது அம்மா சாமிக்கு தெரியல அதுக்கு தெரில இது தெரில ஹூ கணவன் மனைவி வந்து குழந்தைகள்கிட்ட வந்து உங்களை கூட குறை சொல்லி பண்ணீனாங்க யாரும் மதிக்கும் அது அம்மாவை மதிக்காது அப்பாவை மதிக்காது கட்டு குடிச்சுடப்போம் அப்போ குழந்தை வந்து அம்மாவை மதிக்கணும்னு அப்பையும் சொல்லணும் அப்பாவை மதிக்கணும்னா அம்மா சொல்லணும் நீங்கள் இந்த மதிப்பையும் மரியாதையும் வளர்த்தா தான் அது நாளைக்கு சமூகத்தில் நல்ல குழந்தைய வளரும் ஆட்கள் மாறி மாறி போடும்போது அதுக்கு பெருத்து போவோம் முதல்ல அதனால் இன்னைக்கு நம்ம அரசாங்கம் சரியில்லை ஆசிரியர் சரியில்லை அதெல்லாம் இல்லை சார் பேரண்ட்ஸ் கரெக்டாக இருந்தால் பேரண்ட்ஸ் ரொம்ப அக்கறையோட குழந்தைய வளர்த்தா குழந்தைகள் நல்லா வளரும் நம்ம வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிட்டா போதும் ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டினா போதும் சோத்த போட்டால் போதும் இப்போ அதுவும் போகிறதில்ல இல்லை ஆர்ட்ரு பண்ணிடுறது வந்து இறங்கிடுது சமைச்சும் போகிறதில்ல இப்போ இன்றைக்கி முழு காரணம் கொஞ்சம் பேரண்ட்ஸு பார்த்துக்கணும் அதனால் சொல்கிறேன் ஒவ்வொரு அப்பனும் பாரதியார் ஒரு அம்மாவும் கண்ணம்மா அப்படி மாறினாத்தான் குழந்தைகள் ஆரோக்கியமாக வளரும் அவர் ஃபஸ்ட்டு படம் பண்ணியிருக்கலாம் அவர் பார்க்கும்போதே பாரதியார் மாதிரி இருக்குது அப்போ எந்த அளவுக்கு அவர் அதில் ஊறுப்பிருக்காரு பாரதியாரோட அந்த எண்ணத்துலேயும் பாரதியாரோட அந்த கருத்துலையும் அவர் அதுலேயே ஊறு போனதுனால தான் அவர் தன்னை பாரதியரை நினச்சிருக்காரு அவர் தன் பாரதியை நினச்சி தான் வந்து உட்கார்ந்துருக்காரு அதனால் கண்ணம்மானு பேர் வைக்கிறாரு முதல் படத்தில் நல்ல கருத்து சொல்லியிருக்கீங்க பெண் கல்வி வேண்டும் கஞ்சாவுக்கு எதிராகவும் சொல்லியிருக்கீங்க வாழ்த்துக்கள் சார் அது மாதிரி இந்த படத்தில் கண்ணம்மா பண்ண விஜய்மன் சார் உங்கள் பேர் என்ன ஃபுல் சொல்லுங்க பென்சி என்ன ஃப்ரெண்ட்ஸ் ஆ ஃப்ரெண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஸு நல்லா பண்ணியிருந்தாங்க அவங்க ஆக்சுவலி டோபியோட மகளாகன்னு நினைக்கிறேன் கதையில் டோபி மாதிரிலாம் நடிச்சிருக்காங்க அந்த கால் அந்த குழந்தையாருக்கும் சரி அந்த குழந்தைகள்லாம் அடிச்சிருந்துச்சி நேத்ரா குழந்தை பேரு நான் வச்சுருப்பேன் அந்த பெரிய அந்த வந்து அதெல்லாம் அது அவர் அவர் டிபார்ட்மெண்ட்டு நேத்ரா நல்லா இருந்துச்சு ஆ ஆமாம் நேற்று நல்லா பண்ணியிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து அந்த ஒவ்வொரு ஆறு நாளாக சொன்னாங்க யார் சொன்னாங்க ஒவ்வொரு கால இடத்துலையும் அது தகுந்த மாதிரி நடிப்பு அந்த டோபியாக இருக்கும்போது அந் அப்போ ஒரு நடிப்பு அப்புறம் அந்த அந்த சுடிதளம் போட்டு வருவாங்க அந்த கம்பீர் வந்துடுச்சு அங்கே கம்பீர் அந்த லுக் எப்படி இருந்துச்சு அப்போ கரெக்டாக அந்த கண்ணம்மாங்கிற அந்த கேரக்டரை உணர்வு இல்லை தன்னை நினைச்சல நடிப்பு வரும் சார் நடிச்சிட்டிங்க சூப்பர் அதுக்கப்புறம் அப்பா ஆட்டுக்குட்டி ஏதோ ஒன்று புரிஷனு புலனு வைங்க இல்லை ஆட்டுக்குட்டின்னு குட்டின்னு வைங்க ஆட்டுக்குட்டிக்கும் புரிசுலையும் எங்க சம்மந்தம் இருக்கா ஆனால் என்ன சில இடத்துல குறை நான் பேச மாட்டேன் ஆட்டுக்குட்டி அந்த புரிசுல இருக்காரு அப்பா நினச்சிருக்காருல்ல அந்த அப்பா தான் அந்த வறுமைக்கு அந்த உடம்பு சம்மந்தாலும் வருச்சு என்ன அது கொஞ்சம் அந்த அந்த வறுமை தர மாதிரி உடம்பு அது இருந்தால் அது மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் ப்ளஸ்ஸாக இருந்திருக்கும் அவர் அப்படி இல்லை நல்லா கொளுத்தாள் மாதிரி இருக்கார் கொளுத்தாள் பழுத்தாள் மாதிரி இருக்காரா அது மட்டும் கொஞ்சம் ஏதாச்சும் மற்ற எல்லாம் ஆனால் நான் நடிச்சு தார் குளோஸ்அப் வைக்கும்போது சூப்பராக இருக்குது அப்படியே பாம இருக்கார் கொஞ்சம் லாங்கில் போகும்போது தான் அப்படி இருக்கா இருக்குங்க அதனால் சூப்பராக சார் கரெக்டாக ஆட்டுக்கிட்டே சார் நடிப்பு ஓகே உங்களுக்கு டோபினாலே பழ சாப்பாடு தான் அந்த காலத்தில் அப்படி தான் இருக்குது மற்றடி கேமரா ஒன்று ஊருக்கு மியூசி டேட்டர் சூப்பர் சார் அரவிந்த் பாலாவா நல்லா பண்ணி அரவிந்த் பாலா நல்லா பண்ணியிருந்தீங்க பாபு அரவிந்த் பாபு நம்ம லிரிக்ஸ் நல்லா புரிகிற மாதிரி மியூசிக் போட்டிருந்தீங்க கேமரா எடிட்டிங் எல்லா டோட்டல் யூனிட்டும் ஓகே இந்த படம் கண்ணம்மா மிகப்பெரிய வெற்றி அடையணும் ராசி ராசியாண்டான் எப்போமே பாரதி கண்ணம்மா மிகப்பெரிய ஹிட்டு ஆனால் என்னென்னா அது பாரதி கண்ணம்மால அது சேரன் கண்ணம்மா பாரதி கண்ணமாக இருந்தால் அந்த பொண்ணு இறந்துருக்காது சாரதி கண்ணப்படுத்த மீனாக கேட்டு இறந்துருக்காது அந்த கண்ணமாக அது சேரணு கண்ணமனால அது இறந்துருச்சு அந்த மாதிரி இன்னொன்று அனிதா நீட்டு இல்லை பெயிலாக போச்சுன்னு இறந்தாங்க அந்த மாதிரி பெண்களுக்கெல்லாம் நம்ம வந்து விழிப்புணர்வு கொடுக்கணும் ஒரு ப தேர் தேர்வு வந்து தோல்வி அடைகிறதுலாம் எக்ஸாக கூடாது அவங்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்குறது அவங்களுடைய கடமையை தவிர அவங்களுக்கு இன்னும் அவங்க அது எங்கேஜ் பண்ணுற மாதிரிலாம் யாரும் பண்ணக்கூடாது அது கண்ணமாக இருக்க முடியாது ஒரு தேர்வில் தொழில் ஒரு பொண்ணு இறஞ்சின்னா அது பாரதி கண்ட கண்ணமாக இல்லை பாரதி கண்ட கண்ணம்னா எல்லாம் போராடி ஜெயிக்கணும் இந்த படமும் ஜெயிக்கும் டோட்டல் யூனிட்டுக்கும் நல்ல பேர் எடுத்துறோம் நன்றி வணக்கம்